பாஜக ஆட்சியில் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக பெருமிதம். மாநில அரசுகளை கவிழ்ப்பதற்காக ஜனநாயக மாண்புகளை தவறாக பயன்படுத்துகிறது பாஜக. காங்கிரஸ் தேசிய பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி குற்றச்சாட்டு. எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இன்று மாலையுடன் ஓய்கிறது மக்களவை இரண்டாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம். ராகுல் காந்தி, ஓம் பிர்லா, ஹேமமாலினி, ராஜீவ் சந்திரசேகர், சசி தரூர் உள்ளிட்டோர் போட்டி. சென்னை விமான நிலையத்தில் இருபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் பறிமுதல். தோஹாவிலிருந்து விமானத்தில் கடத்தி வந்த ராஜஸ்தான் இளைஞர் கைது. தமிழகத்தில் அடுத்த நான்கு நாட்களுக்கு வெப்ப அலை ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும். சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வீழ்த்தியது லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ். இனி விரிவான செய்திகள். பாஜகவின் மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi இன்று மத்திய பிரதேசத்தில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். சாகர் மற்றும் ஹர்தா ஆகிய இரு இடங்களில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டங்களில் பங்கேற்று உரையாற்றும் பிரதமர் போபாலில் வாகன பேரணியில் பங்கேற்று பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டுகிறார். இரண்டாம் கட்ட மக்களவைத் தேர்தல் வரும் வெள்ளிக்கிழமை நடைபெற இருக்கும் சூழலில் இங்கு ஆறு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. முன்னதாக சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து நேற்று பிரச்சாரம் செய்த பிரதமர் கடந்த பத்தாண்டுகளில் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை தனது அரசு நிறைவேற்றியிருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். இன்னும் நிறைய பணிகள் செய்ய வேண்டியிருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர் மீண்டும் பாஜகவிற்கு மக்கள் வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். காங்கிரஸ் கட்சியையும் பிரதமர் கடுமையாக விமர்சனம் செய்தார்.
साथियों, धर्म के नाम पर देश को बांटने वाली कांग्रेस आजादी के बाद भी पहले दिन से तुष्टीकरण में लगी हुई थी। तुष्टीकरण, वोट बैंक की राजनीति एक कांग्रेस के डीएनए में है। तुष्टीकरण के लिए कांग्रेस को दलितों, पिछड़ों, आदिवासियों का हक भी छीनना पड़े तो वो एक सेकंड नहीं लगाएंगे।
முன்னதாக ராஜஸ்தான் மாநிலத்தில் பிரச்சாரம் செய்த பிரதமர் மோடி மத்தியில் நிலையான ஆட்சி அமைவதற்கும் நாட்டின் பாதுகாப்பிற்கும் பாஜகவிற்கு வாக்களிக்குமாறு கேட்டுக் கொண்டார். மக்களின் சொத்துக்களை கைப்பற்ற சில கட்சிகள் சதித்திட்டம் தீட்டுவதாக தாம் கூறிய உண்மையை கண்டு காங்கிரஸ் கட்சி ஏன் அச்சம் கொள்கிறது எனவும் பிரதமர் narendramodi கேள்வி எழுப்பினார். காங்கிரஸ் எப்போதுமே வாக்கு வங்கி அரசியல் நடத்துவதாகவும் பிரதமர் narendramodi குற்றம் சாட்டினார்.
पेंशन लागू होती और ना ही हमारे पूर्व सैनिकों को एक लाख करोड़ रुपया मिलते। कांग्रेस होती तो देश में आए दिन देश के कोने कोने में सीरियल ब्लास्ट, बम धमाके होते ही रहते, निर्दोष लोग मरते ही रहते। कांग्रेस ने तो राजस्थान में जो सीरियल ब्लास्ट हुए थे, बम धमाके हुए थे, उन दोषियों को बचाने का घोर पाप भी किया है।
உடல்நலக்குறைவு காரணமாக சிறிது இடைவெளிக்கு பிறகு காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி இன்று மீண்டும் பிரச்சாரத்தை தொடங்குகிறார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ராஞ்சியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்ற போது ராகுல் காந்திக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. தில்லி திரும்பிய அவர் தற்போது குணமடைந்து விட்டதாகவும் இன்று முதல் மீண்டும் திட்டமிட்டபடி பிரச்சாரம் செய்வார் என்றும் காங்கிரஸ் மேலிடம் அறிவித்துள்ளது. இதன்படி ராகுல் காந்தி மகாராஷ்டிராவில் இன்று பிரச்சாரம் செய்கிறார். அமராவதியிலும் சோலாப்பூரிலும் காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து ராகுல் காந்தி பிரச்சார பொதுக்கூட்டங்களில் உரையாற்றுவார் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் தமது எக்ஸ் வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். பாஜக மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான அமித்ஷா கேரளாவில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். ஆலப்புழாவில் நடைபெறும் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்கும் அமித்ஷா பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டுகிறார். கேரளாவில் வரும் வெள்ளிக்கிழமை தேர்தல் நடைபெறவிருக்கும் சூழலில் அங்கு பிரச்சாரம் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. முன்னதாக அமித்ஷா நேற்று மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா, கர்நாடகா ஆகிய மூன்று மாநிலங்களில் பிரச்சாரம் செய்தார். நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்களின் நலனை கருத்தில் கொண்டு பிரதமர் narendramodi பணியாற்றி வருவதாக தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அமித்ஷா தெரிவித்தார். மாநில அரசுகளை கவிழ்ப்பதற்காக ஜனநாயக மாண்புகள் அனைத்தையும் பாஜக சீரழித்துள்ளதாக காங்கிரஸ் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் சித்ரதுர்காவில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் மாநில அரசுகளை சட்டவிரோத செயல்கள் மூலம் கவிழ்க்கும் பாஜகவின் இந்த செயலை கண்டிக்க யாரும் முன்வருவதில்லை என்றார். பிரதமர் narendramodi உண்மையின் வழியில் நடக்க தவறிவிட்டார் என்று பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டினார்.
यहाँ मैं कुछ महीनों पहले ही आई थी, प्रदेश के चुनाव थे, उस प्रचार के लिए मैं आई थी। मैंने बेंगलोर में भी काफी सभाएं की और बहुत खुशी के साथ और गर्व के साथ मैं कह सकती हूँ कि आपने कांग्रेस की सरकार चुनी और जो गारंटी कांग्रेस की सरकार, कांग्रेस पार्टी ने आपको सरकार बनाने से पहले दी थी, वो आज आप, आप अपनी आंखों के सामने पूरी होती हुई देख रहे हैं।
மக்களவை இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறும் தேர்தலில் ராகுல்காந்தி, ஓம் பிர்லா, ஹேமமாலினி, ராஜீவ் சந்திரசேகர், சசி தரூர் உள்ளிட்ட முக்கிய வேட்பாளர்கள் களம் காணுகிறார்கள். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது சிறப்பு செய்தியாளர் ராஜகோபாலன்.
மக்களவை தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்துள்ள நிலையில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு வரும் வெள்ளிக்கிழமை நடைபெற உள்ளது. பதிமூன்று மாநிலங்களில் எண்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு நடைபெறும் இந்த தேர்தலில் இரண்டு மத்திய அமைச்சர்கள் போட்டியிடுகின்றனர். திருவனந்தபுரம் தொகுதியில் மத்திய அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான ராஜீவ் சந்திரசேகர் அந்த தொகுதியில் மூன்று முறை வெற்றி பெற்ற காங்கிரஸ் மூத்த தலைவர் சசி தரூரை எதிர்த்து போட்டியிடுகிறார். கேரளாவின் வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி மீண்டும் களமிறங்குகிறார். அவரை எதிர்த்து பாஜக சார்பில் கே சுரேந்திரனும் இந்திய கம்யூனிஸ்ட் சார்பில் ஆனி ராஜாவும் போட்டியிடுகின்றனர். இதற்கு அடுத்தபடியா திருச்சூர் மக்களவை தொகுதியில் பாஜக வேட்பாளரும் பிரபல முன்னணி மலையாள நடிகருமான சுரேஷ் கோபிக்கும் காங்கிரஸ் வேட்பாளர் கே முரளிதரனுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் வி எஸ் சுனில்குமாருக்கும் இடையே மும்முனை போட்டி நிலவுகிறது. கர்நாடகாவில் மாண்டியா தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் குமாரசாமி போட்டியிடுகிறார். உத்தரப்பிரதேசத்தின் மதுரா மக்களவை தொகுதியில் பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் நடிகை ஹேமமாலினி மூன்றாவது முறையாக களமிறங்கியிருக்கிறார். ராஜஸ்தானில் கோட்டா பூந்தி தொகுதியில் மக்களவை தலைவரும் பாஜக மூத்த தலைவருமான ஓம் பிர்லா மீண்டும் போட்டியிட்டிருக்கார். இதே போன்று ஜோத்பூர் மக்களவை தொகுதியில் மத்திய அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான கஜேந்திர சிங் ஷெகாவத் களமிறங்குகிறார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். வாக்கு சேகரிப்புக்கு மத்தியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல்காந்தி குறித்து விமர்சித்தார். பொதுமக்கள் இப்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்ட ஸ்மிருதி இரானி, ஒவ்வொரு கிராமமும் ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு நபரும் தங்கள் சொத்து ஆவணங்களை மறைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார்.
आज अगर राहुल गांधी से पूछ लिया जाए कि भेटुआ कहाँ है, भादर कहाँ है, वो नहीं बता पाएंगे। आज अगर राहुल गांधी से पूछ लिया जाए इन्होना कहाँ है, पनहोना कहाँ है, वो नहीं बता पाएंगे। लेकिन चिंता करने की एक बात जरूर है प्रधान जी, राहुल गांधी को कुछ आए या ना आए, उनके जीजा जी के मुख से मैंने जगदीशपुर का नाम जरूर सुन लिया है। इसलिए जगदीशपुर की जनता तो सावधान हो जाए, अगर जीजा जी को जगदीशपुर सुरेश ध्यान में।
சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டிடி தமிழில்
எட்டா வானத்துல நட்சத்திர பூ பறிப்போம், விட்டா ராக்கெட் ஏறி செவ்வாயில கிஸ் அடிப்போம். நான்கு கில்லாடிகள், நான்கு கில்லாடிகள், நான்கு கில்லாடிகள்.
திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது முப்பதுக்கு நான்கு கில்லாடிகள்.
செய்திகள் தொடர்கின்றன. உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ கல்வி மற்றும் சேவையை எய்ம்ஸ் வழங்கி வருவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம் தெரிவித்துள்ளார். தில்லியில் எய்ம்ஸ் மருத்துவமனை பட்டமளிப்பு விழாவில் அவர் நேற்று கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி வாழ்த்தினார். பட்டமளிப்பு விழாவில் ஐநூற்று தொன்னூற்றி எட்டு மாணவ மாணவியர்கள் பட்டங்களை பெற்றனர். அவர்களில் பதினான்கு பேர் தங்கப் பதக்கங்களை பெற்றவர்களாவர். விழாவில் பேசிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாட்டின் மருத்துவ கல்வியில் எய்ம்ஸ் மிகச்சிறந்த பங்களிப்பை வழங்கி வருவதாக பாராட்டு தெரிவித்தார். மருத்துவ கல்வியில் மட்டுமின்றி சேவையிலும் எய்ம்ஸின் பணிகளை மறக்க முடியாது என்றும் உலகத்தரம் வாய்ந்த மிகச்சிறந்த சேவையை எய்ம்ஸ் அளித்து வருவதாகவும் குடியரசுத் தலைவர் மகிழ்ச்சி தெரிவித்தார்.
सभी लोगों की बहुत बहुत सराहना करती हूँ। प्यारे विद्यार्थियों, आपके साथ के अनेक विद्यार्थियों का ये सपना रहा होगा कि वे डॉक्टर बनेंगे। उनमें से आप जैसे कुछ विद्यार्थियों ही ये सपना पूरा कर पाए हैं। अपनी कड़ी मेहनत और परिश्रम के बल पर आपने ये सफलता अर्जित की है। आप सबने एम्स ऋषिकेश जैसे अग्रणी संस्थानों से डिग्री प्राप्त करके स्वास्थ्य सेवा के क्षेत्र में अपना विशेष स्थान बनाए हैं। इसके लिए मैं आप सबकी सराहना करती हूँ।
உலக வல்லரசாக இந்தியா மிக வேகமாக முன்னேறி வருவதை தடுக்க முடியாது என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற அகில இந்திய மேலாண்மை அசோசியேஷன் நிறுவனத்தின் விருதுகள் வழங்கும் விழாவில் உரையாற்றிய அவர், வரலாற்று ரீதியாக தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் நிலையான பொருளாதார வளர்ச்சி மற்றும் வடிவியல் உற்பத்தி திறன் வளர்ச்சிக்கான முக்கிய இயக்கிகளாக கருதப்படுவதாக தெரிவித்தார். இப்போது புதிய தொழில்நுட்பத்தின் மூலம் செல்வத்தை உருவாக்குதல் மற்றும் சமூக அரசியல் ஸ்திரத்தன்மை ஆகியவற்றில் கணிசமான பங்களிப்பை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
இந்த உலகில் உள்ள எந்த பெரிய நாட்டையும் விட இந்தியா அதிக வாக்குறுதிகளை கொண்டுள்ளது என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். கடந்த சில வருடங்கள் இந்தியாவிற்கு சகாப்த மாற்றத்தின் காலம் என்று குறிப்பிட்ட அவர், உலக வல்லரசாக இந்தியா மிக வேகமாக முன்னேறி வருகிறது என்றார். இந்தியாவின் எழுச்சி அபரிமிதமானது என்றும் இப்போது அதனை தடுக்க முடியாது என்றும் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் உறுதிபட தெரிவித்தார்.
When I was member of Lok Sabha in nineteen eighty-nine and was a union minister for some time, Mister Chandrasekhar ji was Prime Minister, a great stalwart in politics, a great politician thinker. We had to have a photograph of members of parliament. I went fifteen minutes before and took the seat, which was in the second row, just behind the Prime Minister. I am not that elevated figure, but because of him, Karan Johar's presence behind me, I will be noticed. I am grateful to him.
இயற்கை பேரிடர்களை எதிர்கொள்ளும் வல்லமை கொண்ட உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது அவசியம் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். சர்வதேச இயற்கை பேரிடர் தொடர்பான கருத்தரங்கு புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பிரதமர் முப்பத்து ஒன்பது நாடுகள் மற்றும் ஏழு அமைப்புகள் இணைந்து பேரிடர் தாங்கும் உள்கட்டமைப்புக்கான புதிய கூட்டணியை உருவாக்கியுள்ளதாக தெரிவித்தார். இந்த கூட்டணி எதிர்காலத்திற்கான நல்ல அறிகுறி என்று பிரதமர் narendramodi தெரிவித்தார்.
Friends, in the last few years, the growth of the Coalition for Disaster Resilient Infrastructure has been impressive. We have come a long way since twenty nineteen, when C D R I was launched. It is now a global coalition of thirty-nine countries and seven organizations. This is a good sign for the future.
G இருபது நாடுகளின் தலைமை பதவியில் இருந்தபோது பல முக்கியமான முடிவுகளை இந்தியா எடுத்ததாக கூறிய பிரதமர், ஒரு புதிய பேரழிவு இடர் குறைப்பு பணிக்குழு உருவாக்கப்பட்டதை சுட்டிக்காட்டினார். இத்தகைய நடவடிக்கைகள் உலகை ஒரு நெகிழ்ச்சியை உருவாக்கியுள்ளதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்தார்.
வெளியுறவுக் கொள்கையில் இந்தியாவின் நலனை ஒருபோதும் விட்டுக் கொடுத்ததில்லை என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உறுதிபட தெரிவித்தார். தெலங்கானாவில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பேசிய அவர், இந்த உலகத்துக்காக பல விஷயங்களை இந்தியா செய்திருப்பதாக சுட்டிக்காட்டினார். ஆனால் இந்தியாவின் நலன்களை விட்டுக் கொடுத்துவிட்டு எந்த ஒரு செயலையும் உலகத்துக்காக மேற்கொள்ளவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்தியா முதன்மை என்பதை எந்த ஒரு இடத்திலும் விட்டுக் கொடுக்கவில்லை என்றும் அவர் கூறினார். எனவே ஒருபோதும் இந்தியா முதன்மை என்பதில் எந்த ஒரு சமரசத்துக்கும் இடமில்லை என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார்.
That it can be a very difficult situation. Sometimes it can put you, uh, as Jayaprakash Narayanji pointed out, it sometimes can put you into a uh, argumentative position with other countries. But for me, if I were to say, finally, if I have to make a decision, what is the basis? I think today our country is very clear about it. The welfare of our people, the interest of our society comes first. The security of our country comes first and foremost.
Qatar நாட்டிலிருந்து விமானத்தில் கடத்தி கொண்டுவரப்பட்ட இருபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான கொக்கைன் போதைப் பொருளை மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் சென்னையில் பறிமுதல் செய்தனர். போதைப் பொருள் கடத்தி வருவதாக மத்திய வருவாய் புலனாய்வுத்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து இன்று அதிகாலையில் சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அப்போது ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரை சேர்ந்த பாரத் வசீதா என்ற பயணி கத்தார் விமானத்தில் தோகாவிலிருந்து வந்து சென்னையில் இருந்து டெல்லி செல்வதற்காக டிரான்சிட் பயணியாக விமான நிலையத்திற்குள் அமர்ந்திருந்தார். சந்தேகத்தின் பேரில் அவரிடம் சோதனை மேற்கொண்டதில் அவர் வைத்திருந்த பைக் பைக்குள் சுமார் ஒரு கிலோ எடை கொண்ட ஹெராயின் போதைப் பொருள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் மதிப்பு சுமார் இருபத்தெட்டு கோடி ரூபாய் அளவுக்கு இருக்கலாம் என்று தெரிய வருகிறது. இதையடுத்து மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் ராஜஸ்தான் பயணியை கைது செய்து மேலும் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர்வது விரைவுச் செய்திகள். ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு இன்று முதல் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கமாக கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் ஜூன் முதல் வாரத்தில் திறக்கப்படும். இந்நிலையில் இந்த ஆண்டு வெயில் மிகவும் கடுமையாக இருப்பதால் பள்ளிகள் திறப்பில் காலதாமதம் ஏற்படலாம் என தெரிகிறது. மேலும் மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை ஜூன் நான்காம் தேதி நடைபெறுவதால் அதற்கு பின்னரே பள்ளிகள் திறக்கப்பட வாய்ப்புள்ளது. அதே நேரம் தனியார் பள்ளிகளில் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்புகளுக்கு ஜூன் ஆறாம் தேதி திறக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு வெள்ளையங்கிரி மலையில் ட்ரோன் மூலம் கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டது. சித்ரா பௌர்ணமி தினத்தன்று பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வெள்ளையங்கிரி மலையேறி ஈசனை வழிபடுவது வழக்கம். இந்த ஆண்டும் நேற்று இரவு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலையேறி சுவாமி தரிசனம் செய்தனர். பாத யாத்திரையாக வரும் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக கோவில் நிர்வாகம், வனத்துறை மற்றும் போலீசார் சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. கோவை வனக்கோட்டம் புழுவாம்பட்டி வனச்சரகம் பூண்டி வெள்ளையங்கிரி மலையேறும் பக்தர்கள் ட்ரோன் மூலம் கண்காணிக்கப்பட்டனர். பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாகவும் தீ விபத்து போன்ற நிகழ்வு ஏற்படாத வகையிலும் வனத்துறை சார்பில் ட்ரோன் மூலம் கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் மானாங்குறை அருகே பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்தார். கும்பகோணத்தில் இருந்து தஞ்சாவூர் நோக்கி நாற்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் அரசு புறநகர் பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து மானாங்குறை ஸ்டார்லைன் கல்லூரி அருகே கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணித்த இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து வந்த ஐயம்பேட்டை காவல்துறையினர் பயணிகளை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். தஞ்சாவூரைச் சேர்ந்த லட்சுமி என்ற பயணி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே கூவாகம் கூத்தாண்டவர் கோயில் சித்திரை திருவிழாவில் திருநங்கைகள் தாலி கட்டிக் கொள்ளும் நிகழ்வு நடைபெற்றது. தங்களை மணப்பெண் கோலத்தில் அலங்கரித்து அரவானை கணவனாக ஏற்று பூசாரி கையால் தாலி கட்டிக் கொண்டுள்ளனர். கூவாகம் கூத்தாண்டவர் கோயில் சித்திரை திருவிழா கடந்த ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான தாலி கட்டிக் கொள்ளும் நிகழ்வு நடைபெற்றது. இந்தியா முழுவதிலும் இருந்து வந்திருந்த திருநங்கைகள் புத்தாடை அணிந்து, பூசூடி, வளையல் அணிந்து தங்களை மணப்பெண் போல அலங்கரித்து அரவணை கணவனாக ஏற்றுக்கொண்டு பூசாரி கையால் தாலி கட்டிக் கொண்டனர். அதன் பிறகு இரவு முழுவதும் கும்மியடித்து ஆடி பாடி மகிழ்ந்தனர். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தின் சித்ரா பௌர்ணமி விழாவை முன்னிட்டு இருபத்தைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கிரிவலம் வந்து வழிபட்டனர். சித்ரா பௌர்ணமி இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை தொடங்கி இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை நிறைவடைந்தது. இதைத் தொடர்ந்து உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் மட்டுமன்றி ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களில் பக்தர்கள் நேற்று இரவு முதல் கிரிவலம் மேற்கொண்டனர். பக்தர்கள் ஆலயத்திற்கு முன்பு கற்பூரம் ஏற்றி அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்மனையும் வணங்கி வழிபட்டு பதினான்கு கிலோமீட்டர் தூரமுள்ள அண்ணாமலையார் மலையை சுற்றி கிரிவல பாதையில் கிரிவலம் மேற்கொண்டனர். ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பில் ஈடுபட்டனர். மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இரண்டாயிரத்து ஐநூறு சிறப்பு பேருந்துகளும் ஆறு சிறப்பு ரயில்களும் இயக்கப்பட்டன. மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகள் மேற்கொள்ளப்பட்டன.
உயர்ந்தபட்ச அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் வகையிலான அதிக பாதுகாப்பு வசதிகளுடன் கூடிய குண்டு துளைக்காத ஜாக்கெட்டை ராணுவ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் வடிவமைத்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள ராணுவ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் ஆய்வகத்தில் அதிக பாதுகாப்பு வசதிகளுடன் கூடிய குண்டு துளைக்காத ஜாக்கெட் பரிசோதனை செய்து பார்க்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. அதன்படி ஆறு துப்பாக்கி குண்டு வரை சுட்டாலும் கூட உடலை துளைக்காத வகையில் இந்த ஜாக்கெட் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர்ந்தபட்ச பாதுகாப்புடன் கூடிய குண்டு துளைக்காத ஜாக்கெட்டை தயாரித்த ஆய்வகத்துக்கு ராணுவ ஆராய்ச்சி மேம்பாட்டுத்துறையின் செயலாளர் மற்றும் ராணுவ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் தலைவர் ஆகியோர் பாராட்டு தெரிவித்தனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தினமும் காலை ஆறு மணிக்கு ஆலய தரிசனம்.
செய்திகள் தொடர்கின்றன. இந்தியா பெண்களின் பாதுகாப்பில் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்பட்டு வருவதாக ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியாவுக்கான நிரந்தர தூதர் காம்போஜ் தெரிவித்துள்ளார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இது தொடர்பாக பேசிய அவர், மோதல்கள் தொடர்பான பாலியல் வன்முறைகளில் பெண்களின் அமைதி மற்றும் பாதுகாப்பு கொள்கையில் ஒருங்கிணைந்த அணுகுமுறையில் இந்தியா அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்பட்டு வருவதாக கூறினார். சர்வதேச ஒத்துழைப்புகள், தேசிய கொள்கை மறுசீரமைப்புகள் மற்றும் கள அளவிலான முன்னெடுப்புகள் ஆகியவற்றுடன் கூடிய அணுகுமுறை மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். பிரிட்டனில் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டு புள்ளி ஐந்து சதவிகிதத்தை ராணுவத்துக்கு பயன்படுத்த உள்ளதாக அந்நாட்டின் பிரதமர் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். நேட்டோ நாடுகளின் தலைவர்களுடனான நிகழ்வு ஒன்றில் பேசிய அவர், ட்ரோன்கள், ராணுவ ஆயுதங்களை அதிக அளவில் தயாரிக்கும் விதமாக அடுத்த ஆறு ஆண்டுகளில் ராணுவத்துக்கு தொன்னூற்று மூன்று பில்லியன் டாலர் செலவிடப்படும் என்று கூறினார். இதன் மூலம் நேட்டோ நாடுகளிலேயே ராணுவத்துக்கு செலவிடும் இரண்டாவது பெரிய நாடு என்ற பெயரை பிரிட்டன் பெறும் என்றும் அவர் குறிப்பிட்டார். யுக்ரைன் போர் மூலம் கற்றுக்கொண்ட பாடத்தின் மையக்கருத்தின் அடிப்படையில் ராணுவ ஆயுதங்களை அதிக அளவு இருப்பு வைக்க வேண்டிய தேவை எழுந்திருப்பதாகவும் பிரிட்டிஷ் பிரதமர் ரிஷி சுனக் கூறினார்.
காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை முப்பத்து நான்காயிரத்து நூற்று எண்பத்து மூன்றாக உயர்ந்துள்ளது. கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி முதல் போர் நீடித்து வருகிறது. நூற்று தொன்னூற்று ஒன்பதாவது நாளாக இஸ்ரேல் படை நேற்று தாக்குதல் நடத்தியது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதலில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்து நான்காயிரத்து நூற்று எண்பத்து மூன்றாக அதிகரித்துள்ளது. இஸ்ரேல் குண்டுவீச்சில் இதுவரை எழுபத்தி ஏழாயிரத்து நூற்று நாற்பத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக காசா பகுதியின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தென் அமெரிக்க நாடான பெருவில் தீ விபத்தில் சிக்கிக் கொண்ட இளைஞரை போலீசார் ஹெலிகாப்டர் உதவியுடன் பத்திரமாக மீட்ட காட்சி தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. தலைநகர் லீமாவில் உள்ள ஒரு கட்டடத்தில் திடீரென தீ பற்றிக் கொண்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் துரிதமாக தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது அக்கட்டடத்திற்குள் இளைஞர் ஒருவர் சிக்கிக் கொண்டிருப்பது தெரிய வந்ததை அடுத்து போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. இதையடுத்து அங்கு வந்த போலீசார் ஹெலிகாப்டர் உதவியுடன் பற்றி எரிந்த கட்டடத்திற்குள் சிக்கிக் கொண்டவரை பத்திரமாக மீட்டனர். மீட்கப்பட்ட இளைஞர் உடனடியாக உள்ளூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தீ விபத்திற்கான காரணமாக குறித்து விசாரணைக்கு பெரு நாட்டின் அரசு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியின் முப்பத்தொன்பதாவது ஆட்டத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வீழ்த்தியது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற லக்னோ அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதனைத் தொடர்ந்து களமிறங்கிய சென்னை அணி இருபது ஓவர் முடிவில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று பத்து ரன் எடுத்தது. ரித்துராஜ் கெய்க்வாட் அதிரடியாக ஆடி ஆட்டம் இழக்காமல் நூற்று எட்டு ரன் குவித்தார். இதனைத் தொடர்ந்து இருநூற்று பதினோரு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய லக்னோ அணி பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவர்களில் நான்கு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று பதிமூன்று ரன் எடுத்து வெற்றி பெற்றது. லக்னோ அணியின் ஸ்டைனிஸ் அறுபத்தி மூன்று பந்துகளில் நூற்று இருபத்தி நான்கு ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். இவர் பதிமூன்று பவுண்டரிகளும் ஆறு சிக்சர்களும் அடித்தார். இன்றைய ஆட்டத்தில் தில்லி கேபிட்டல்ஸ் அணி குஜராத் டைட்டன்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இரவு ஏழு முப்பது மணிக்கு தில்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் தொடங்குகிறது.
பிரிட்டனை அடிப்படையாக கொண்டு இயங்கும் லாரியஸ் அமைப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான விளையாட்டு விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. சிறந்த வீரருக்கான விருது டென்னிஸ் நட்சத்திரம் செர்பியாவின் நோவக் ஜோகோவிச்சும், சிறந்த வீராங்கனைக்கான விருது ஸ்பெயின் கால்பந்து வீராங்கனை ஐடானா பொன்மட்டியும் பெற்றனர். நடப்பு ஆண்டு விருது வழங்கும் நிகழ்ச்சி ஸ்பெயினில் உள்ள மேட்ரிட் நகரில் நடைபெற்றது. அசாத்திய முன்னேற்றம் என்ற பிரிவில் பிரிட்டனின் கால்பந்து வீரர் ஜூட் பெலிங்கம், சிறந்த மீட்சி என்ற பிரிவில் அமெரிக்காவின் ஜிம்னாஸ்டிக்ஸ் வீராங்கனை சைமன் பைல்ஸ், சிறந்த மாற்றுத்திறனாளி பிரிவில் நெதர்லாந்தின் வீல்சேர் டென்னிஸ் வீராங்கனை டைட்டி குரூட், சாகச விளையாட்டு பிரிவில் ஸ்கேட் போர்டிங் வீராங்கனை ஆஸ்திரேலியாவின் அரிசா ட்ரியூ ஆகியோர் விருதுகளை பெற்றனர். சிறந்த அணிக்கான விருது ஸ்பெயின் கால்பந்து அணிக்கும், நல்லெண்ண விருது ரஃபேல் நடால் அறக்கட்டளைக்கும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தமிழகத்தில் அடுத்த நான்கு நாட்களுக்கு வெப்ப அலை ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என்றும், உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என்று வானிலை மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸை ஒட்டியே இருக்கக்கூடும். தமிழகத்தில் நேற்று சேலம், ஈரோடு, திருப்பத்தூர், மதுரை, நாமக்கல், பாளையங்கோட்டை உள்ளிட்ட பதினைந்து நகரங்களில் வெயில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை பதிவானதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.